விவசாயிகளின் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை விவசாயிகள் புறக்கணிக்கப் போவதாக தமிழக விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் வேணுகோபால் தெரிவித்துள்ளார். சிறுமுகை பகுதியில் காட்டு யானைகள் வன எல்லையை கடந்து விஸ்கோஸ் ஆலை வளாகத்திற்குள் புகுந்து அப்பகுதியில் பயிர் சேதம் செய்வதையும் அருகிலுள்ள குடியிருப்பு பகுதியில் நுழையும் காட்டு யானைகள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண கோரியும் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில பொதுச் செயலாளர் வேணுகோபால் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிறுமுகை நால்ரோடு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு சக்திவேல், ரேணுகா ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய மாநில பொதுச் செயலாளர் வேணுகோபால், விவசாயிகளின் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தில் அடுத்து திரு வேணுகோபால்
வெளியில் வந்து யானை கேட்டது, மனிதா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே உலகம். இந்த கூட்டத்தில் வரவேற்பு பேசிய திரு தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே மற்றும் இங்கே கூட்டத்தில் கலந்து கொண்ட இளைஞர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னைக்கு பழைய பாட்டு ஏன்னா இன்னைக்கு வந்து என்ன நடக்குதுன்னா, இன்னைக்கு எல்லா வழித்தடங்களை அழிச்சுட்டோம்னு சொல்றாங்க. இந்த வனக்கல்லூரி, மேட்டுப்பாளையத்துடைய வனக்கல்லூரியை வழித்தடத்தில் அமைச்சிருக்குது. இதுவே நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு நீர்நிலைகளிலே வந்து நீதிமன்றத்தை அமைச்சிட்டு இந்த நீதிமன்றமே வந்து சொல்லுது நீர்நிலைகளை காப்பாற்றணும். அதே மாதிரி ஃபாரஸ்ட்காரர்களே கொல்லுவாங்க சொல்றாங்க. ஃபாரஸ்ட்காரர்கள் கொண்டுக்கிறாங்களா? இவங்க சொல்லக்கூடிய திட்டங்கள் எல்லாம்
நிறைவேற்று, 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 நிறைவேற்று.